வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
உலக தாய்ப்பால் வார விழிப்புணர்வு பற்றிய நடைபயணம். புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் ஆகஸ்ட் 2025 4 ஆம் தேதி தாய்ப்பால் ஊட்டுதலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைபயணம் நடைபெற்றது. இந்த நிகழ்வை துணை இயக்குநர் டாக்டர் அனந்தலட்சுமி, குடும்ப நலம் தாய்சேய் நலத்துறை ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிகழ்வை சுகாதாரத்துறை செயலர் திரு. ஜெயந்தகுமார் ரே துவங்கி வைத்தார். சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் எஸ். செவ்வேல், துணை இயக்குநர்கள் டாக்டர் ஷமீல் முனிசா (பொது சுகாதாரம்), டாக்டர் உமாசங்கர் (நோய் தடுப்பூசி), மாணவர் சுகாதார அதிகாரி டாக்டர் விவேகானந்தர் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இதில் SMVC, PIMS, சபரி நர்சிங் கல்லூரி, MGMC, SLIMS, AVMC, SVMC ஆகிய மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த 500 மாணவ, மாணவிகள், மருத்துவர்கள் பங்கேற்றனர். மற்றும் செஞ்சி சாலை ஆரம்ப சுகாதார நிலையத்தை சேர்ந்த ANM, ASHA பணியாளர்கள் கலந்து கொண்டு தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தையும், தாய்ப்பால் வங்கியை பற்றியும், பொது இடங்களில் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு பாலூட்ட சாதகமான சூழ்நிலையை அரசு ஏற்படுத்தியுள்ளதை பற்றிய வாசகங்களோடு பதாகைகளை ஏந்தி சென்றனர். இந்த நடைபயணம் சுகாதாரத்துறை இயங்குநகரத்திலிருந்து செஞ்சி சாலை, லால் பகதூர் சாஸ்திரி சாலை, கடற்கரை சாலை வழியாக காந்தி திடலில் நிறைவடைந்தது. இந்த 2025 உலக தாய்ப்பால் வாரத்தின் கருப்பொருள் தாய்ப்பால் கொடுப்பதில் முதலீடு செய்வது குழந்தையின் ஆரோக்கியம் மற்றும் அறிவாற்றல் மேம்படுத்துவதோடு எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு ஆகும் என்பதை பற்றி விரிவாக எடுத்துரைத்தனர். பிறந்த ஒரு மணி நேரத்துக்குள் தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். 6 மாதம் வரை தாய்ப்பால் மட்டுமே கொடுக்க வேண்டும். 6 மாதம் 2 வயது வரை இணை உணவுடன் தாய்ப்பாலும் சேர்த்து கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினர். கலந்து கொண்ட அனைவருக்கும் டாக்டர் அனந்தலட்சுமி நன்றி கூறினார். குறிப்பு: புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை வளாகத்தில் 5/8/2025 அன்று காலை 9 மணி அளவில் டெங்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் ஆட்டோ வாகனங்களை விட திட்டமிட்டுள்ளது. இந்த டெங்கு விழிப்புணர்வு பிரச்சார ஆட்டோக்களை சுகாதாரத்துறை இயக்குனர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளனர்.